மாதிரி தானே வச்சிருக்கிறான் என்று நம்ம நினைக்கக்கூடிய நேரத்தில் என்னவாயிரும், நம்முடைய மன அழுத்தம் வந்து இன்னும் ஒரு கணிசமான அளவுக்கு குறைந்து விடும். இது வந்து Islam வந்து அந்த மாதிரி என்ன செய்கிறது, அனைவருக்கும். இரண்டாவது பாயிண்ட் என்ன, அனைவருக்கும் இந்த பஞ்சாயத்து இருக்குது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது போக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு விஷயமும் இருக்கிறது. உங்க மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு என்னன்னு கேட்டா, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எடுத்துக்கிறீங்க. உங்க பிரச்சனை உங்களுக்கு பெருசா தான் தெரியும். ஒவ்வொரு மனுஷனுக்கு என்ன இருக்கு, அவன் அவனுடைய பிரச்சனையை தான் அவனுக்கு பெருசா தெரியும். அவனுக்கு 500 ரூபா தான் பிரச்சனைன்னு சொன்னா அது பயங்கரமான விஷயமா தெரியும். இன்னொருத்தன் 5 லட்சம் ரூபாய்க்கு பிரச்சனை உள்ளவனா இருப்பான், அது அவனுக்கு தெரியாது. ஆனா வந்து இவனுக்கு என்ன செய்யும், 500 ரூபா கொடுக்கணும், 500 ரூபாய்க்கு எங்க போவேன், இவனுக்கு அதான் பிரச்சனையா இருக்கும். கொடுக்க முடியாதவனுக்கு அதான பிரச்சனை. அப்ப அந்த மாதிரி இருக்கும். நீங்க நினைச்சு பார்க்க வேண்டும், நமக்கு என்ன பிரச்சனை வந்திருக்கிறதோ இதை விட மோசமான நிலையில் உள்ள மனிதர்கள் இருக்கிறார்களா இல்லையா? நீங்க என்ன நினைச்சு பார்க்கணும், நமக்கு என்ன ஒரு பிரச்சனையும் வந்துட்டு போகுதா, அந்த என்ன செய்ய நம்ம நினைக்கணும், நமக்கு மட்டும் தானே இது, நமக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு கீழே உள்ளவர்களை பாருங்கள். லா தன்துரு இலா மன் ஹுவ ஃபௌகக்கும், உங்களுக்கு மேல இருக்கிறவனை பார்க்காதீங்க. கண்டிப்பா எந்த ஒரு மனுஷனை எடுத்துக்கொண்டாலும் இந்த கடைசியா ஒருத்தன் இருப்பான, அவனை தவிர அது ஒரே ஒருத்தன் தான் தேருவான். அந்த ஒருத்தனை தவிர எவனை எடுத்துக்கொண்டாலும் உனக்கு கீழே ஆளுக்கு இருப்பாங்க, மேலையும் இருப்பாங்க. நீ என்ன நினைக்கணும், நீ ஏன் மேல உள்ளவனுக்கு பாக்குற, அவனை பார்த்துக்கிட்டு அவன் நல்லா இருக்கான் நல்லா இல்லைன்னு நினைக்கிறிய, நீ நல்லா இருக்க நான் நல்லா இல்லைன்னு உனக்கு போட்டு பேர் இருக்கானப்பா. உனக்கு இல்ல என்ன செய்யறான் நிறைய பேர். நீ வந்து என்ன செய்யற, அவன் பட்டு சட்டை நான் வந்து காட்டன் சட்டைன்னு நினைக்கிற, சட்டை இல்லாம இருக்கிறான் அவனை நினைச்சு பாருவ நீ. அவன் என்ன செய்ய, உன்னை பார்த்து போறான் போடுவானா இல்லையா? சரி, நம்ம சட்டை இல்லாம இருக்கிறோம், இவன் மட்டும் சட்டை போட்டிருக்கிறான் நினைக்குவானா இல்லையா? அப்ப நீங்க என்ன நினைக்கணும்னு கேட்டா, நீங்கள் உங்களுக்கு மேலே யாராவது இருப்பதாக நீங்கள் கருதினீர்களே ஆனால் சில விஷயங்களில் அனைத்திலும் இருக்க மாட்டார்கள். அது ஒரு கோணம். இன்னொரு கோணம் என்னன்னு கேட்டா, நமக்கு மேல காசுலையோ எதுலயோ ஒருத்தன் வந்து நல்லா இருந்தான்னு சொன்னா அவனை பார்த்து நீங்க ஆத்திரப்பட்டீங்கன்னு சொன்னா மனம் வந்து பாரமாகிவிடும், மன அழுத்தம் அதிகரித்துக் கொண்டே போகும். கவர்மெண்ட் பெருசா அந்த ஒரு கட்டம் 3 மாடியா 4 மாடியா போச்சு, இப்படி போயிட்டு இருக்கானே, 2 வீடு வாங்கிட்டான், 3 வீடு வாங்கிட்டான், 4 வீடு வாங்கிட்டான், நம்ம சைக்கிள் 3 கார் வாங்கிட்டான். இப்படி பார்த்திருந்தா நம்ம நிம்மதி வருமா? நம்ம அப்படி அதான் இன்னொருத்தன் வளர்ற நமக்கு பிடிக்காது. மனுஷனுடைய அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன உங்களுக்கு மன அழுத்த தீர்வு சொல்றாங்கன்னா, கொஞ்சம் கீழே குனிஞ்சு பார்ப்பா, அண்ணாந்து பார்க்காத, குனிஞ்சு பாரு, உனக்கு கீழே எவ்வளவு பள்ளத்துல எவ்வளவு பேர் கிடக்குறான்னு பாரு, அவனை விட நீங்க எவ்வளவு நல்லா மேல இருக்கிற, அவன் உன்னை பத்தி என்ன நினைப்பான்னு நினைச்சு பாரு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து இத்தனை பேரை விட நம்மளை வந்து சிறந்த நிலையில் வைத்திருக்கிறானே, எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடான கோடி மக்களை விட நம்ம கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு நினைத்து பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு மன அழுத்தம் குறையுமா குறையாத? இதான மனுஷன் வந்து பொறாமையினாலதான் மன அழுத்தம் வருது. இது வராத, நம்மளை பார்த்து பொறாமப்படுறோம், நம்மள அல்லாஹ் படைச்சிருக்கானே. இப்படி எல்லா மனிதர்களும் நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னா அவர்களுக்கு என்ன வராது, அந்த மன அழுத்தங்கிறது இன்னும் கொஞ்சம் குறையும். மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய வழிமுறைகள்ல இது ஒரு மேட்ரு விஷயம். அடுத்து என்ன நீங்க பாத்தீங்கன்னா, இந்த மன அழுத்தம் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும்னு கேட்டா, பேராசை ஒரு காரணமா இருக்கு. சில பேருக்கு வந்து போதுமானது அல்லாஹ் கொடுத்திருப்பான், அவன் மனசு நிறையாது, போதுமானதா தான் இருக்கும், அது அவனுக்கு என்ன செய்யாது, மனசு நிறையாத காரணத்தின் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்த்தா நம்ம எவ்வளவு நாளைக்கு வாழ போறோம். நம்ம கிட்ட ரூபா ஒரு 5 லட்ச ரூபா இருக்குது, 5 லட்ச ரூபா இருப்பு வச்சிருக்கிறோம். இந்த 5 லட்ச ரூபாயை டெய்லி கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டா கூட அதை வந்து செத்து போறதுக்குள்ள சாப்பிட்டு முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். அப்ப நம்ம எதுக்கு 50 லட்சம், 1 கோடி, 10 கோடி நம்ம ஆசைப்படணும் இப்படின்னு நினைத்து பார்த்தான்னு சொன்னா அவன் கூடுதலா இருக்கிறதா தெரியும். ஆனா அவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டா, அவன் வந்து இப்ப தேவைக்கு மேல இருக்குதுன்னு தெரிந்தால் கூட அவன் ஆசைப்படுறான். என்ன ஆசைப்படுறான்? இந்த ஆசை வந்து ஒரு லிமிட் இல்லாத அளவுக்கு ஆசைப்படுறான். இது ஒரு மனநோய் தான். ஆசை, பேராசை என்பது இருக்கு பாருங்களேன், அது ஒரு மனநோய். என்ன மனநோய் என்று சொல்றோம்னா, ஒரு விஷயம், நீ 1 கோடி ரூபா வச்சிருக்கப்பா, 1 கோடி ரூபா பத்தலன்னு நீ அலமோதுற. சரி, எத்தனை கோடி தந்தா அந்த நீ அலமோதுற நிப்பாட்டுவ? அவன்கிட்ட கேளுங்க. 1 கோடி உனக்கு பத்தலப்பா, பத்தல பத்தலங்கிறீல, இப்ப சொல்லு எத்தனை கோடி உனக்கு வேணும்? 5 கோடியா, 10 கோடியா, 50 கோடியா? சரி, 50 கோடி உனக்கு தந்த பிறகு முடிந்து விட்டது, இனி சல்லி காசு வேணான்னு சொல்லிருவியா நீ? அப்ப 100 கோடி வேணும்னு ஆசைப்படுவியா இல்லையா? இதுக்கு முடிவு இருக்குதா? இந்த ரிலையன்ஸ் அம்பானி இருக்கிறாரு, அம்பானி சகோதரர்கள் இருக்கிறாங்க, உலக பணக்காரர், இந்த பணக்காரர்கள் பட்டியல் அவங்க எல்லாம் ஒரு இடம் பெற்றிருக்கிறாங்க. அவங்கள இதோட போது நிறுத்திடுவாங்களா? எங்க என்ன இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. இதோட போது நிறுத்திடுவானா? பில்கேட்ஸ் நிறுத்திடுவானா? பூர்ண சுல்தான் நிறுத்திடுவாரா? நம்ம நல்லா இருக்கிறோம் போதும், அடே கிட்ட கொண்டு பணத்தை கொண்டு வராத சொல்லிடுவாரா அவரு? அப்ப நம்ம என்ன விளங்கணும்? இது ஒரு நோய், நமக்கு நல்லா தெரியுது, இதுக்கு மேல திங்கவும் இயலாது, உங்கவும் இயலாது, வச்சுட்டு போகவும் இயலாது. இது வந்து எவ்வளவு கூடுதோ அதுக்கு தான் டென்ஷன் அதிகம். எங்க இருக்குன்னு தெரியாம என்ன செய்வான், எவன் எவனோ தின்ட்டு போவான். மண்டையை போட்டோன்னு வைங்க, வாரிசுக்கே லிஸ்ட் கொடுக்க இயலாது, அவ்வளவு சொத்து இருக்கும். அப்ப என்னத்துக்கு இன்னும் ஆசைப்படுறோம்? அப்ப நம்ம நினைத்துக் கொள்ள வேண்டும், அடிப்படையான விஷயத்துக்கு மேல நீங்கள் ஆசைப்பட்டீர்களே ஆனால் வந்தா வரட்டும் போனா போட்டுன்னு ஆசைப்படணுமே தவிர நம்ம மன நிறையும் நினைச்சீர்களே ஆனால் நிறையவே செய்யாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதன் வந்து அவனுக்கு தங்கத்திலேயே என்ன செய்கிறது, தங்கத்தை உருக்கி ஆறு ஓடுதுன்னு வைங்க. தங்கத்துல ஆறுங்க, அது வாட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறது. அப்ப ஆறுன்னா என்ன அர்த்தம்? வேணுங்கிற அளவுக்கு அள்ளிக்கிறலாம், வச்சா தங்க கட்டியா போயிரும். இவ்வளவு இருக்குன்னு வைங்க. ஒரு மனிதனுக்கு தங்க ஆறு ஓடிக்கொண்டிருந்தால், தங்க ஆறு ஓடுனுச்சுன்னா அவன மாதிரி உலக பணக்காரன் இருக்க முடியாது, அப்படி எவனுக்குமே ஓட முடியாது. பில்கேட்ஸ் ரூபாயெல்லாம் உருக்கி விட்டா தங்க ஆறுலாம் ஓடுமா? தங்க குளம் கூட தங்க குட்டை கூட உண்டாக்க முடியாது, அவ்வளவு காசுக்கு தங்கத்தை வாங்கினாலும். அப்ப தங்கத்துல ஆறு ஓடுனா லட்சக்கணக்கான பில்கேட்ஸுக்கு சமம், லட்சக்கணக்கான புருணை சுல்தானுக்கு சமம். அவ்வளவு ஓடுமையானால் இவன் சொல்லுவானா, லஹப்ப அன் யகூன லஹு வாதியானி மின் தஹபின், இன்னும் ஒரு ஆறு ஓடனா நல்லா இருக்குமே, ஓடிக்கிட்டு இருக்கிறது ஒரு ஆறு, தங்க ஆறு. இதெல்லாம் வந்து இது இருக்கிற என்ன அவனுக்கு அள்ளி கொடுத்தாலும் முடியாது, எவ்வளவு திண்டாலும் முடியாது, உலகத்தில் உள்ள அத்தனையும் வாங்கி வாங்கி போட்டா கூட அந்த காசு முடியாது. அப்படி இருக்கும்போது அது ஆறா வேற இருக்கும், வந்துகிட்டே வேற இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன நினைக்கணும், ஆறு தானப்பா வந்துகிட்டு தானப்பா இருக்க போகுது, வேணுங்கிற அள்ளி அள்ளி கொடுத்து வாங்கலாமாப்பா, ஒரு படி அரிசிக்கு ஒரு படி தங்கத்தை கொடுக்கலாமாப்பா, அந்த அளவுக்கு நமக்கு இருக்கப்பான்னு நினைப்பானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லஅஹப்ப அன் யகூன லஹு வாதியானி மின் தஹபின். ரெண்டு ஆறு ஒண்ணா நல்லா இருக்குமே, ரெண்டுல வந்து பூர்த்தி ஆயிருச்சு, ரெண்டு கொடுத்துட்டோம், ரெண்டு எனக்கு போதுமான, நாலு இருந்தா நல்லா இருக்குமே தான் சொல்லுவான். என்ன லம் எம்லா பா லம் எம்லா பாஹு இல்ல துராப், மண்ணு தான் இவனுடைய வாயை வந்து மூடும். மண்ணு மூடும்னா என்ன அர்த்தம்? மண்ணுக்குள்ள கொண்டே அமுக்கி மண்ணை போட்டு மூடுவோமே, அப்பதான் இந்த ஆசை அடங்குமே தவிர இது அடங்காத ஒரு ஆசை நமக்கு இருக்கிறது. நம்ம என்ன நினைக்கணும், எதுக்கு இப்படி அலமோது நம்ம திருப்தி அடைஞ்சிட போறோமா? எந்த ஒரு இடத்துலயாவது இது நின்றும்னா போய் ஆசைப்படுங்க, இதுக்கு ஒரு முடிவு இருக்குன்னா நீங்க ஆசைப்படுங்க. இவ்வளவு ரூபா வந்தால் மனுஷன் வந்து அதுக்கப்புறம் காசை தேடவே மாட்டான், இவ்வளவு இன்பம் வந்தால் அதுக்கு மேல தேட மாட்டான் என்று எதுக்காவது ஒரு லிமிட் இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். எதுக்கு லிமிட் இருக்கு? பிசிக்கலா உடல் ரீதியா உள்ளதுக்கு தான் லிமிட் இருக்கிறது, திங்கிறதுக்கு லிமிட் இருக்கிறது. அரைக்கா அப்படி அரிசிக்கு மேல திங்க இயலாது, போதும்ன்றுவான். ஆனா மனசுடைய ஆசைக்கு லிமிட் ஏதாவது இருக்கா? அப்ப நம்ம என்ன நினைக்கணும், நம்ம வந்து இது பேராசை வேணாம், என்னது இதுக்கு முடிவே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆதமுடைய மகன் மனிதன் சொல்கிறான், மாலி மாலி, ஏன் பணம், ஏன் சொத்து, ஏன் சுகம், ஏன் வீடு, ஏன் பங்களா, ஏன் வாசல், ஏன் காரு, ஏன் தொழிற்சாலை, ஏன் நிறுவனம்னு சொல்றான். நபிகள் நாயகம் சொல்றாங்க, எதுடா உன்னுடையது? உன்னுடையது என்னன்னு முத விளங்குன அப்படி அலைவியா? உன்னுடையது என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னுடையது எது என்று கேட்டால், எதை நீ சாப்பிட்டு முடித்து விட்டாயோ அது உன்னுடையது. சாப்பிடாம மிச்சமா வச்சுக்கிறிய அது வேற ஒருத்தனுக்கு போயிரும், உனக்குரியது இல்ல. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, இல்லாம அக்கல்த்த அபனைத்த, திண்டு முடிச்சிட்டிய அது உன்னுடையது, அணிந்து முடிச்சிட்டிய அது உன்னுடைய. சட்டை ஒண்ணு வாங்குறோம், போட வேண்டிய அளவுக்கு போட்டு முடிச்சிட்டோம், இது என்னுடையது, தூக்கி வெளியே எறிஞ்சிருவோம், அதான் என்னுடையது. ஏன்? இதுல என்னென்னத்தை அனுபவிக்கணுமோ அத்தனை அனுபவித்து முடித்து விட்டோம். நம்ம பாடி வந்து இந்த ட்ரெஸ்ல இருந்து அடைய வேண்டிய எல்லா நன்மையும் அடைந்து விட்டதுனால, இதனுடைய பயன் எனக்கு கிடைத்து விட்டதுனால, அணிந்து கிழித்தீர்களே, உண்டு கழித்தீர்களே, அது உங்களுடையது. அணிந்து கிழிச்சிட்டீங்களே அது உங்களுடையது. அணியாம பீரோல அடிக்கடிக்கு வச்சுக்கிறீங்களே அது எவனுடையதோ, உங்களுடைய சொல்ல இயலுமா? இப்ப மண்டைய போட்ட எவனுடையதோ, அப்ப அது மாதிரி போய்விடும். மூணாவது உன்னுடையது என்ன? எதை பிறருக்கு கொடுத்து மகிழ்ந்தாயோ அது உன்னுடையது, அங்க கிடைக்கும். அதாவது எதை அனுபவிச்சு முடிச்சு, அவ்வளவு அழகான தத்துவத்தை சொல்றாங்கன்னு பாருங்க. எதை நம்ம அனுபவித்து முடிச்சிட்டோமோ அதுதான் நம்முடையதே தவிர.